Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Nava Tirupati சீரியஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் இப்போ வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குரு ஸ்தலத்துக்கு வந்திருக்கோம். இந்த குரு ஸ்தலம் தான் இப்போ ரொம்ப முக்கியமான இப்போ இடத்துக்கு. இதுவும் நீங்கள் வியாழக்கிழமை வந்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வாங்க இந்த கோயிலை பற்றிய சிறப்புகளை சொல்கிறேன். இந்த குருஸ்தலமானது இங்கே இருக்கக்கூடிய பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு ஆதிநாதர் ஆழ்வார் திருக்கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து வியாழக்கிழமை, அதாவது குருக்கு மிகவே உகந்தது. ஸோ வாங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு இந்த கோவிலுடைய சிறப்புகளை தல வரலாறு நம்ம பார்க்கலாம். அதுக்கு மேலே இந்த கோவிலை போயிட்டு பெருமாளை தரிசனம் முடிச்சுட்டு நான் வரேன். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய நிறைய பெரிய ஒரு பிரகாரம் அப்படின்னு சொன்னாங்க. 3 பிரகாரம் தாண்டி தான் நம்ம கோயிலுக்குள்ளேயே போக முடியும்னாங்க. அவ்வளோ பெரிய பிரகாரம் இந்த கோவில்.
शैलेशदयापात्रं विभक्त्यादिगुणार्णवं यतीन्द्रप्रभणं वन्दे रमजामातरं मुनिं लक्ष्मीनाथसमारम्भां नादयामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. अस्मत् श्रीबाणाचलमहामुनिगुरुभ्यो नमः. अस्मत्परमेष्टिगुरुभ्यो नमः. अस्मत्सर्वगुरुभ्यो नमः. श्रीनगर्यां महापुर्यां ताम्रपर्णि उत्तरे तटे ஸ்ரீ சுந்தரணி மூலதாம் சாம்னே சடகோபாய மங்களம். நமஸ்காரம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய திவ்ய க்ஷேத்திரத்தினுடைய பெயர் குருகாபுரி க்ஷேத்திரம் அப்படின்னு சம்ஸ்கிருத பதத்தில் திருநாமம், தமிழில் திருக்குருகூர் அப்படின்னு பெயர். நம்மாழ்வார் அவதார ஸ்தலம். இந்த நம்மாழ்வார் அவதாரம் பண்ணினதுக்கு அப்புறமா தான் இந்த திவ்ய க்ஷேத்திரத்துக்கு நாமதேயம் ஆழ்வார் திருநகரி அப்படின்னு நாமதேயமாச்சு. இங்கே மூலவர் சுவாமி ஆதிநாதன் நின்ன திருக்கோலமாக சேவை சாதிக்கிறார். பக்கத்தில் வலதுகை பக்கம் ஆதி நாச்சியார், இடதுகை பக்கம் திருக்குருகூர் நாச்சியார். ஆதிக்ஷேத்திரம் அப்படிங்கிறதுனால ஆதி நாச்சியார்னு ஒரு திருநாமம். இந்த க்ஷேத்திரத்தினுடைய பெயர் குருகாபுரி க்ஷேத்திரம். அதனால் க்ஷேத்திர தாயார் குருகூர் குருகாபுரி க்ஷேத்திர குருகூர் நாச்சியார்னு தாயாருடைய திருநாமம். உற்சவர்னுடைய திருநாமம் பொழிந்து நின்ற பிரான். பொழிந்து நின்ற பிரான். ஸ்ரீதேவி, பூமிதேவி, நீலாதேவி, ஆதி நாச்சியார், திருக்குருகூர் நாச்சியார்னு 5 தாயார். நின்ன திருக்கோலமாகவும் தனிக்கோவில் தாயாராக ஆதி நாச்சியாரும் திருக்குருகூர் நாச்சியாருக்கும் தனி சன்னதி உண்டு.
மாதத்தில் 16 புறப்பாடு கண்டருளக்கூடிய ஒரே திவ்யதேசம் இந்த ஒரு திவ்யதேசம்தான். தீர்த்தம் தாமிரபரணி தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம். விமானம் கோவிந்த விமானம். ஆழ்வாருடைய விமானத்துக்கு பராங்குஷ விமானம்னு பெயர். உற்சவம்னு பார்த்தோம்னாக்க பெருமாளுக்கு பங்குனி உற்சவமும் சைத்திர மாச உற்சவம்னு சொல்லக்கூடிய சித்திர மாசமும் உற்சவமானது நடக்கிறது. அதுக்கப்புறம் சுவாமி நம்மாழ்வார்க்கு மாசி உற்சவம், வைகாசி உற்சவம். மாசி உற்சவம் ஆழ்வாருடைய திருமேனி கடாட்ச உற்சவம். வைகாசி உற்சவமானது ஆழ்வாருடைய ஜென்மதின உற்சவம். அது 15 நாளும் இது 13 நாளும். வைகாசி 15 நாள், மாசி மாதம் 13 நாள். இந்த 13வது நாள் அன்னைக்கு இரட்டை திருப்பதிக்கு ஆழ்வார் எழுந்தருளி மார்கழி மாதம் நடக்கக்கூடிய திருவடி தொழுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய உற்சவமானது அன்று தான் நடைபெறுறது. என்ன காரணம்னு கேட்டாக்க, திருமங்கை ஆழ்வார் காலத்தில் நம்மாழ்வாரை இங்கேருந்து ஸ்ரீரங்கத்துக்கு எழுந்தருளி கொண்டு போனதாக பெரியவா எல்லாம் சொல்லியிருக்கா. அதை பற்றின வரலாறுகளும் கோவிலில் உள்ளன. இங்கே ஞானப்பிரான் சன்னதின்னு ஒரு சன்னதி இருக்குது. நம்மாழ்வார் அவருக்கும் மங்களாசாசனம் பண்ணுறார். இந்த திவ்ய கஷேத்திரத்தில் ஆதிநாதர் வர்றதுக்கு முன்னாலேயே ஞானப்பிரான் சன்னதி ஆதி வராக பெருமாளாகத்தான் இந்த பெருமாள் அவதாரம் பண்ணுறார். திருப்பதி எப்படியோ கலியுகத்தில் ஏற்பட்டதோ அதுக்கும் முன்னால் ஆழ்வாருடைய பாசுரத்தின்படி பார்த்தோம்னாக்க திருவாய்மொழியில் 4ஆம் பத்தில் கடைசி பதிகம் 10வது பதிகத்தில் நம்மாழ்வார் மங்களாசாசனம் பண்ணுறார் இந்த எம்பெருமானை. உண்ணும் தேவும் உலகும் உயிரும் மத்தும் யாதுமில்லா அன்னு நான் முகன் தன்னொடு தேவர் உலகோடு உயிர் படைத்தான் புன்னம்போல் மணி மாட நீடு திருக்குருகூர் அதனுள் நின்ன ஆதிப்பிரான் நிற்க மற்றை தெய்வம் நாடுதிரேன்னு நம்மாழ்வார் மங்களாசாசனம் பண்றார். இந்த ஒரு எம்பெருமானை செவிச்சாலே போரும், மற்ற ஒரு எந்த ஒரு எம்பெருமானையும் கையினால் கையெடுத்து கூப்பி சேவிக்க வேண்டாம்னு இந்த இடத்துல ஆழ்வார் மங்களாசாசனம் பண்றார். அதுக்கப்புறம் உற்சவருக்குன்னு தனி மங்களாசாசனம் இந்த ஒரு திவ்யதேசத்தில் மாத்திரம்தான். இந்த உற்சவருக்கு இழுங்கித்திட்ட புராணத்திலும் சமணரும் சாக்கியரும் வலிந்து வாது செய்வீர்களும் மற்றனும் தெய்வம் ஆகி நின்று மலிந்து சென்னல் கவரி வீசும் திருக்குருகூர் அதனுள் பொழிந்த நின்ற பிரான் கண்டீர் ஒன்றும் பொய்யில்லை போற்றுமினேன் அப்படின்னு மங்களாசாசனம் பண்றார். இங்கே இருக்கக்கூடிய பெருமாள் தாயார் எல்லாருமே பரமபதத்தில் எப்படி எழுந்தருளி இருக்கிறாரோ அதே போன்று அச்சாவதாரம் எழுதுகின்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இதாக பூலோக பரமபத சேவையாக இங்கே எம்பெருமான் ஸ்ரீதேவி பூமிதேவி நீலாதேவியோட காட்சி தரார். அந்த வைபவமானது அற்புதமான வைபவம்.
அதுக்கப்புறம் சுவாமி நம்மாழ்வார் களி பறந்த திங்கள் வைகாசி மாதம் பௌர்ணமி கூடிய விசாக நட்சத்திரத்தில் சுவாமி நம்மாழ்வார் அவதாரம். இந்த நம்மாழ்வாருடைய திருத்தாயார் திருத்தகப்பனார் யாருன்னு கேட்டேன்னா காரிமாறன் மகாராஜாவுக்கும் உடையநங்கைக்கும் பிறந்த குழந்தை தான் சுவாமி நம்மாழ்வார். இந்த நம்மாழ்வார் திருக்குறுங்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பதி சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராணி தான் இந்த உடையநங்கை. இங்கேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அப்பன் கோவில் அப்படின்னு ஒரு ஆழ்வாருடைய அப்பா அம்மா அப்பாவுடைய ஊர் ராஜா காரி மகாராஜா ஒரு ராஜா, அவர் வந்து சிற்றரசர். அந்த அரசரனுடைய குமாரர் தான் சுவாமி நம்மாழ்வார். இந்த நம்மாழ்வார் நம்மெல்லாம் பிறந்த உடனே கண் முழிச்சிருப்போம், பால் சாப்பிட்ருப்போம், அழுதுருப்போம். ஆனால் இந்த மூணையும் சுவாமி நம்மாழ்வார் பண்ணவே இல்லை. உலக நீதி இயற்கைக்கு மாறாக இருக்கார். அதனால தான் சுவாமி நம்மாழ்வார்க்கு மாறன் அப்படின்னு ஒரு திருநாமம். நம்ம விஷ்ணு சன்னதிகள், விஷ்ணு சன்னதின்னு சொன்னால் பெருமாள் சன்னதி. இந்த பெருமாள் சன்னதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஷடாரிக்கு பெயர் ஷடகோபன்னு பெயர். ஷடகோபன்னு சொல்லக்கூடிய நாமவழி திருநாமம் சுவாமி நம்மாழ்வாரைத்தான் குறிக்கும். நம்மாழ்வார் பிரபன்ன ஜனகூடஸ்தன் அப்படின்னு திருநாமம். பிரணவம்னு சொன்னாக்க ஓம் ஆ உ மா சேர்ந்தது தான் பிரணவம். இந்த பிரணவத்தினுடைய வெளிப்பாடாக ஆழ்வார் திருநகரியில் அக்காரம் சுவாமி ஆழ்வார், உக்காரம் சுவாமி உடையவர், மக்காரம் சுவாமி மணவாள மாமுனி. அகார உகார மகார இதி அப்படின்னு நாராயண மகா உபநிஷத்தானது வேதத்தில் தெரிவிக்கிறது. இங்கே நம்மாழ்வார் ராமானுஜர்னு சொல்லக்கூடிய பௌஷிதாச்சாரியர், சுவாமி மணவாள மாமுனி 3 பேருமே தாமிரபரணி நதி தீர்த்தத்தை எடுத்து அந்த நதி நீரை சூடு பண்ணும் பொழுது, நதி நீரை காய்ச்சும் போது கிடைச்சக்கூடிய விக்கிரகம்தான் இந்த ஊரில் எழுதியிருக்கா. ஆழ்வார் திருநகரிக்கு முப்புரி கூட்டிய திபதேசம் அப்படின்னு பெயர். முப்புரின்னு சொன்னாக்கா மூன்றுன்னு பொருள். நம்மாழ்வார் உடையவர்னு சொல்லக்கூடிய பௌஷிதாச்சாரியர், மணவாள மாமுனி 3 பேரும் அவதாரம் பண்ண ஸ்தலம் இதுதான். ராமானுஜர் மானுட ரூபம் பண்ணினது ஸ்ரீபெரும்புதூர்ல. ஆனால் அவருடைய அவதார மானுட அவதாரத்துக்கு 4000 வருஷத்துக்கு முன்னாலேயே அவருடைய திருமேனியானது இந்த க்ஷேத்திரத்தில் வந்துடுறது. அதனால தான் பவிஷித் ஆச்சாரியன், பவிஷ்யத் அப்படின்னு சொல்லக்கூடியதாக வருங்காலம் அப்படின்னு பொருள். கலியுகத்தை திருத்தறதுக்காகவே பகவத் ராமானுஜராக 120 வருஷம் 120 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். இந்த கோவிலானது கிபி 7ஆம் நூற்றாண்டு கட்டப்பட்ட கோவில். அதுக்கும் முன்னால் உள்ள பெருமாள் தான் இந்த பெருமாள். இது வந்து பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில். அதுக்கப்புறம் கலாப காலங்களில் சோழ தேசத்தரசர், சேரன் அரசர், திருவிதாங்கூர் மகாராஜா, பல ராஜாக்களும் உருமாறி இங்கே வந்து ஆழ்வார் இடத்துல கைங்கரியம் பண்ணியிருக்கா. இந்த ஸ்தல விருட்சம் புளியமரம். இந்த விருட்சமானது புளியமரமானது 2 கால பூஜையோடு நடைபெற்றுருக்கு. ஏன்னா அந்த இடத்துல தான் சுவாமி நம்மாழ்வார் 16 ஆண்டுகள் தபஸில் இருந்தார். கண்மொழிக்களை பால் சாப்பிடலை அழலை, உலக இயற்கைக்கு மாறா இருக்காருன்னு சொன்னேன். சுவாமி நம்மாழ்வாருடைய 17வது வயதில் இங்கேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் திருக்கோளூர்னு ஒரு திவதேசம், வைத்தமாநிதி பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு வரக்கூடியவர் சுவாமி மதுரகவி ஆழ்வார். அந்த மதுரகவி ஆழ்வாருக்கு 80 வயது. அவர் வந்து ஒரு அந்தணர். சுவாமிக்கு அனுதினமும் கைங்கரியம் பண்ணிட்டு வரும் பொழுது ஒரு பசுவானது அவர் முன்னால் வந்து இறந்து போய்டுறது. இதை நம்ம முன்னால் இப்படி ஒரு அபச்சாரம் ஆயிடுத்து, உலகத்திலேயே பெரிய பாவம் பசுவை வதை பண்ணுறது அப்படின்னு சொல்லி தர்மசாஸ்திரமானது சொல்கிறது. பெருமாள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிக்கிறார், என்ன சுவாமிகளே இந்த மாதிரி ஆயிடுத்தே அப்படின்னு சொல்லி கேட்குறார். கேட்கும் பொழுது பெருமாளுடைய கனவுல வந்து சொல்கிறார், மதுரகவி ஆழ்வாருடைய கனவுல, உன்னுடைய குருவை தேடி வடக்க யாத்திரைக்கு போங்கிறார். கங்கோத்திரியில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வரும்பொழுது தெற்கு திசையை பார்த்து ஒரு அசரையுடைய வாக்கு, ஜோதினுடைய வாக்கு, நான் உனக்கு குருவை காமிக்கிறேங்கிறது. அந்த குரு தான் சுவாமி நம்மாழ்வார். நம்மளுக்கெல்லாம் பகலில் வெளிச்சம் கிடச்சி பிரயாணம் பண்ணிட்டு வரோம். ஆனால் மதுரகவி ஆழ்வாருக்கு இரவுல தான் பிரயாணம். பகல் பூரா அவர் வந்து ஓய்வெடுத்துப்பார். ராப்பொழுதுல தான் அந்த ஜோதினுடைய ஜோதி வந்து இந்த இடத்த வந்து மறைஞ்சிடுறது. என்ன விசேஷம் அப்படின்னு கேட்கும் பொழுது சொல்கிறா, இருந்த இடத்துல இருந்துட்டே அடுத்த இடத்துக்கு போனாக்கா அதனுடைய தாத்பரியம் புரியாது. கங்கையில் இருக்கக்கூடிய மீன்களை பார்த்தீங்கன்னா கங்கையினுடைய புனிதத்தன்மை தெரியாது. வெளியில் இருக்கக்கூடிய நம்மளை மாதிரி ஆட்களுக்கு தான் அதை பற்றின தாத்பரியங்கள் தெரியும். அப்படி போயிட்டு வரும் பொழுது தான் சுவாமி மதுரகவி ஆழ்வாருக்கு இங்கே ஒரு ஞானப்பிரகாசர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபன்ன ஜனகூடஸ்தர், உதயபாஸ்கரன், மகிழ்மாறன், வகுலாபரணன், ஷடகோபன், பராங்குசன், வேதம் தமிழ் செய்த மாறன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மாழ்வார் அவதாரம் பண்ணுற போறாருன்னு புரியறது. அப்புறம் போய் கேட்குறார், என்ன சுவாமியில பெருமாளில் பார்த்து கேட்கணும், நம்மாழ்வாரை பார்த்து மதுரகவி ஆழ்வார் கேட்குறார், சித்தத்தின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே இருக்கும்னு கேட்குறார். அவர் அத்தை தின்று அங்கே இருக்கும்னு நம்மாழ்வார் உள்ளே இருந்து பதில் சொல்கிறார். அந்த புளியமரத்தடியில் பொந்தில் உட்கார்ந்துட்டு பதில் சொல்கிறார். அந்த புளியமரமானது பூக்கும் காய்க்கும் பழுக்காது, ராத்திரி இலையானது உறங்காது. எதனாலன்னு கேட்டேன்னா, ராமாவதாரத்தில் தம்பி லக்ஷ்மணர் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை 14 வருஷம் தூங்காமல் காவல் காத்திருப்பாருன்னு நம்ம படிச்சிருப்போம், காதால் கேட்டிருப்போம். அதுக்கு சான்றும் இதுதான். கலியுகத்தில் ராமர் தான் நம்மாழ்வார், கிருஷ்ணர் தான் நம்மாழ்வார். கிருஷ்ண திருஷ்ணா தத்வம் விபோதிதம் சகசிர சாகோபனிஷத் சமாமகம் அப்படின்னு பல ஆச்சாரியாலாம் இங்கே ஆழ்வார்க்கு மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரை தவிர மற்ற எந்த ஒரு ஆழ்வாரையும் மங்களாசாசனம் பண்ணவே இல்லை. கண்ணினும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பனில் நன்னை தென்குருகூர் நம்பி என்னக்கால் அன்னைக்கும் அமுதூரும் என்னாவுக்கேன்னு நம்மாழ்வார் மங்களாசாசனம் பண்றார். கடைசி பாசுரத்தில் அன்பன் தன்னை அடைந்தவருக்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்பினேன் அப்படின்னு மங்களாசாசனம் பண்றார். ஆழ்வாருடைய திருவாய்மொழி பாசுரத்தில் இந்த திவ்ய கஷேத்திரத்துடைய கடைசி வரியானது மீழ்ச்செய்யுந்தி வைகுந்த மாநகர் மற்றது கையதுவேன்னு மங்களாசாசனம் பண்றார். மதுரகவி ஆழ்வாரும் அதை மென்ஷன் பண்றார். அன்பன் தன்னை அடைந்தவர்க்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கை அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்பினேன்கிறார். இந்த ஒரு பெருமாளை சேவிச்சாலே எல்லா பெருமாளையும் சேவிச்சு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய பெருமாளாக இங்கே ஆதிநாதன் அவதாரம் பண்றார். தாந்தன்னு சொல்லக்கூடிய விஷ்ணு பக்தனுக்காகவே பெருமாள் இங்கே வரார். சிவபெருமான் மார்க்கண்டேயனுக்கு என்றும் 16ன்னு சொன்னதோடு சரி, அந்த வார்த்தையை நிறைவேற்றுறது சுவாமி ஆதிநாதன் தான் நிறைவேற்றுறார். மார்க்கண்டேயனும் உம்மை உய்ய கொண்டது நாராயணன் அருளே அப்படின்னு மங்களாசாசனம் பண்றார். இங்கே நம்மாழ்வார். அற்புதமான க்ஷேத்திரம். நவ திருப்பதியில் 9வது க்ஷேத்திரம். 108 வைணவ திவ்ய தேசத்தில் 49வது திவ்ய தேசம். 108 வைணவ திவ்ய தேசத்தில் உண்டான எல்லா எம்பெருமானும் சுவாமி நம்மாழ்வார்கிட்ட வந்து மங்களாசாசனம் பண்ணிட்டு போயிருக்கா, பாசுரத்தை வாங்கிட்டு போயிருக்கா. ஆனால் சுவாமி நம்மாழ்வார் இருந்த இடத்துல இருந்தே தன்னுடைய ஞான திருஷ்டினால எல்லா பெருமாளையும் மங்களாசாசனம் பண்ணுறார். 36 எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் பண்ணுறார். திருமங்கை ஆழ்வார் 86 பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணினாலும் ஆழ்வார் பாடினதுக்கு அப்புறமா வேற எந்த ஒரு பெருமாளையும் திருமங்கை ஆழ்வார் இந்த நவதிருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளை மங்களாசாசனமே பண்ணலை. திருக்குறுங்குடி வரையும் திருமங்கை ஆழ்வார் வந்து தரிசனம் பண்ணி மங்களாசாசனம் பண்ணுறார். ஆனால் இந்த Nava Tirupati பெருமாளை மங்களாசாசனம் அவர் பண்ணலை. ஆழ்வார் பாடினதுக்கப்புறம் வேற ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி மங்களாசாசனம் பண்ணுறார். இப்போது காலம்புரை பார்த்தேன்னாக்கா 6 மணிக்கு சுவாமி நம்மாழ்வார்க்கு அனுதினமும் திருமஞ்சனம். இப்போ இன்றைக்கி ஐப்பசி மாதம் பிறந்துடுத்து, துலா மாதம் பிறந்துடுத்து. இந்த துலா மாதத்தில் சுவாமி நம்மாழ்வார் ஒரு வயசு குழந்தையாகத்தான் இங்கே வந்து இன்னமும் இருக்கார், இருந்துட்டு இருக்கிறார். ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாசி 5 மாதமும் சுவாமிக்கு உஷ்ணோதக தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெந்நீர் காப்புனால சுவாமிக்கு திருமஞ்சனம் உண்டு. காலம்புரை 6 மணிக்கு நட திறந்து 6:30 மணிக்கு விஸ்வரூபம், கோபூஜை கஜபூஜையோட விஸ்வரூபமானது நடந்துட்டுருக்கு. காலம்புரை 6 மணி முதல் 12 மணி வரை சுவாமி காலம்புரை நட திறந்திருக்கும். சாயந்தரம் 5 மணியிலிருந்து 8:15 மணி வரையும் சன்னதி திறந்திருக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த லோகா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து, உத்தரோத்தர அபிவிருத்திரஸ்து. இது வைகானச ஆகமம், பாஞ்சராத்திர ஆகமம்னு 2 ஆகமம் இருக்குது. அதில் ஸ்ரீபாஞ்சராத்திர ஆகமத்தில் இந்த சன்னதியானது நடைபெற்றுருக்கு. அனைத்து பக்த கோடிகளும் மோட்சத்துக்காகவும் அவாவாளுடைய பிரார்த்தனைக்காகவும் எல்லாருக்காகவும் அடியேன் எம்பெருமானை பிரார்த்தனை பண்ணுகிறேன். மங்களாசாசன பரைஹி மகாச்சாரிய புரோகிரமைஹி சர்வைஷ பூர்வைராச்சாரியைஹி சத்கிருதாயாஸ்து மங்களம். அஸ்ய ஸ்ரீ நித்யஸ்ரீ நித்யமங்கலம். சர்வே ஜனா சுகினோ பவந்து.
அடேன் அடேன் மாமா.
தன்யோஸ்மி.